அலங்காநல்லூர் அருகே உள்ள கீழக்கரையில் நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க ஐநூறு காளைகள் மற்றும் முன்னூறு மாடுபிடி வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக மதுரை மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அலங்காநல்லூர் அருகே உள்ள கீழக்கரையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ஜல்லிக்கட்டு அரங்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை திறந்து வைக்கிறார். திறப்பு விழாவையொட்டி நடைபெறும் முதல் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க ஒன்பதாயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு காளைகள் மற்றும் மூவாயிரத்து அறுநூற்று அறுபத்து ஒன்பது மாடுபிடி வீரர்கள் முன்பதிவு செய்திருந்தனர். இந்நிலையில் ஐநூறு காளைகள் மற்றும் முன்னூறு மாடுபிடி வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டதாக மதுரை மாவட்ட நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்போர் ஆன்லைன் வாயிலாக அனுமதி சீட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.